ஓம் சாய்ராம். Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மகாசமாதி தினம், பாபாவுடைய மகாசமாதி தினம் வரப்போகுது. அண்ட் அந்தையொட்டி நம்ம சப்தாக பாராயணம் தொடங்க இருக்கிறோம். ஸோ போன வாட்டியே எல்லாருமே முதல்லையே கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே மக்களே, பாபாவுடைய மகாசமாதி தினம் அக்டோபர் ரெண்டாம் தேதி வருது. விஜயதசமி அன்று தான் பாபா வந்து சமாதி ஆனார். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஃபோட்டோ வந்து பாபா சமாதியான ஒரு ஒரு ஃபோட்டோவை பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. பாயாஜி அப்பா கோட்டையில் அவர்களுடைய மடியில் பாபா உயிர் நீத்த அந்த ஒரு காட்சி தான் இப்போ நீங்கள் இந்த சீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஓகே, பாபா வந்து மகா சமாதி அடைந்த தினம் அக்டோபர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, விஜயதசமி. ஸோ விஜயதசமியை தான் ஒவ்வொரு வருடமும் நம்ம வந்து மகாசமாதி தினமாக எடுக்கிறோமே தவிர்த்து அக்டோபர் பதினஞ்சு அப்படிங்கிற அந்த தேதியை நம்ம எடுத்துக்கிறது இல்லை. பாபா என்னதான் சமாதி ஆனாலும் அவர் வந்து அந்த உடலை விட்டு தான் போயிருக்காரே தவிர்த்து இன்னமும் அவர் உயிரோடு நடமாடிக்கிட்டு தான் இருக்கார். அவருடைய அந்த ஆறா, அவருடைய அந்த ஆற்றல் வந்து இன்னமும் இந்த உலகெங்கும் பரவி தான் இருக்குது. ஒவ்வொரு காற்றிலையும் ஒவ்வொரு அணுக்களிலும் அவர் வாழ்ந்துட்டு தான் இருக்கார். நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். நம்ம பேசுறது நினைக்கிறது எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கார். அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கும் இத்தனை நூறு வருடம் கழித்தும் அவர் நடத்தும் லீலைகளும் அற்புதங்களுமே சாட்சியாக இருக்குது. ஸோ பாபா வந்து சமாதி ஆகிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இந்த நிறைய பேர்த்த புத்தகமெல்லாம் படிக்க சொல்லுவார். இந்த மாதிரி போத்தியெல்லாம் படிக்க சொல்லுவார். ஞானேஸ்வரி, இந்த மாதிரி நிறைய நல்ல புத்தகங்கள், புனித நூல்களெல்லாம் அவர் வந்து வாசிக்க சொல்லி கேட்பார். அவர் மட்டும் இல்லை, நார்மலாகவே யாராவது மரண தருவாயில் இருக்கும்போது புனித நூல்களை வந்து அவங்கள அவங்களுடைய காதில் ஒலிக்கிற மாதிரியோ இல்லை அவங்களுக்காக வேண்டிக்கிட்டு படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால அவங்களுடைய இற இறக்கும் தருவாயில் அவங்க இறந்ததுக்கப்புறம், மரணமானதுக்கப்புறம் அந்த ஆன்மா வந்து இறைவனுடைய திருவடியை போய் சேரும், அவங்க வந்து நல்ல ஒரு இடத்துல இருப்பாங்க அப்படிங்கிறது தான் ஐதீகம், நம்பிக்கை. அது நம்பிக்கை மட்டும் இல்லை, அதுதான் உண்மையும் கூட. இப்போ பாபா வந்து சமாதி ஆகிறதுக்கு முன்னாடி இப்போ நமக்கு வந்து கரெக்டாக இப்போது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தான் இருக்குது. ஓகேங்களா, அதுவே கம்மி தான் நினைக்கிறேன். நம்ம வந்து சப்தாக பாராயணம் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். நான் எப்பயுமே வந்து குரு பூர்ணிமா, ராமநவமி, கோகுலாஷ்டமி அண்ட் மகாசமாதி அப்படிங்கிற இந்த முக்கியமான நாட்களில் வந்து நம்ம பாராயணம் பண்ணுறது அப்படிங்கிறது வழக்கம். ஸோ இந்த வாட்டி நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஏழு நாள் பாராயணம், அதாவது சப்தாக பாராயணம் தான் நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். எப்பயுமே இருக்கிறதுலையே சப்தாக பாராயணம் தான் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப பவர்ஃபுல்லான பாராயணம் அது. அண்ட் அது வந்து பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் முக்கியமாக மகாசமாதி அப்படின்னாலே எப்பயுமே சப்தாக பாராயணம் தான் நம்ம வந்து சூஸ் பண்ணி பண்ணுறோம். ஸோ சப்தாக பாராயணத்துக்கான ஸ்கெடியூல் வந்து நான் உங்களுக்கு சார்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்குது அண்ட் அக்டோபர் ரெண்டாம் தேதி முடியுது. அக்டோபர் ரெண்டாம் தேதி தான் விஜயதசமி மகாசமாதி தினம். ஸோ செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வந்து சாப்டர் ஒன்லேருந்து எயிட்டுலேருந்து துவங்கி அக்டோபர் ரெண்டாம் தேதி முடிக்கிறோம். இதை எப்படி வேணாலும் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி படிக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டிலையே உட்காந்து நீங்கள் படிக்கிறனாலும் படிக்கலாம், இல்லைன்னா குரூப்போட லிங்க் தரேன். நம்ம பாராயண குரூப் வச்சுருக்கோம் அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதில் கலந்துக்கணும்னு பல பேர் பல நாட்களாக வந்து விருப்பப்பட்டிருக்கீங்க. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க குரூப் லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கலாம். இல்லைன்னா அவசியமே இல்லை, வீட்டிலையே உட்காந்து கூட நீங்கள் தாராளமாக படிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக படிக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா முக்கியமான நாட்களான மகாசமாதி தினத்தை ஒட்டி படிக்கிற நாம் வந்து சத்சரிதம் படிக்கும்போது நிறைய அதிகப்படியான கர்ம வினைகள் வந்து அறுக்கப்படும். இது ரொம்ப ரொம்ப முற்றிலும் உண்மை. ஸோ நான் படிக்கணும் அப்படிங்கிற ஆசையும் ஆர்வமும் நீங்கள் வந்து ஏற்படுத்தணும். அதை பாபா கிட்ட வேண்டணும். வேண்டிக்கிட்டு நான் வந்து அதுக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி கஷ்டப்பட்டாவது படிங்க. ஏழு நாள் பாராயணம் எனக்கு ரொம்ப கஷ்டம் முடியாது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு இந்த தடவை படிக்க ட்ரை பண்ணுங்கள். இல்லை வேலைக்கு போகிறவங்கனால முடியலன்னா உங்களுக்கு தோதா உங்களுக்கு ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு சப்தாக ஏதாவது ஒரு பாராயணத்தை நீங்கள் எடுத்து தாராளமாக பண்ணலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து நாட்களும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறது என்னென்னா சப்தாகம் ஏழு நாள் பாராயணம் தான். இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு பண்ண முயற்சி பண்ணுங்கள். அப்படி இல்லை இன்னும் கொஞ்சம் நல்ல எஃபர்ட் போடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா மகாசமாதி தினத்தை அன்னைக்கு அந்த ஒரு நாள் பாராயணத்தை நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மூணு நாள் பாராயணம், அதாவது செப்டம்பர் முப்பதாம் தேதி தொடங்கி அக்டோபர் ரெண்டாம் தேதி முடிக்கிறது. இந்த மூணில் நீங்கள் ஏதோ ஒன்று சூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ப கர்ம வினைகளை வந்து பாபா அறுப்பார். உங்களுக்கு வேண்டுதல்கள் சீக்கிரம் நடக்கும். கர்ம வினைகள் அறுக்கப்பட்டால் மட்டுமே நீங்கள் கேட்டது நினைத்தது எல்லாமே நடக்கும். சகல சௌபாகியமும் உங்களை தேடி வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ இதில் வந்து டவுட்ஸ் ஏதாவது ரொம்ப இருக்குது அப்படின்னா நான் ஏற்கனவே பாராயணத்தை பற்றின வீடியோஸ் நான் கொடுத்துருக்கேன். எந்தெந்த பாராயணம் எப்படி எப்படி பண்ணணும், எத்தனை வித வகையான பாராயணம் இருக்குன்னு நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. பட் ஸ்டில் இருந்தாலும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர்றேன், நீங்கள் அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனாலும் இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். பீரியட்ஸ் ஆகட்டும், ஃபீவர் ஆகட்டும், நான்வெஜ் ஆகட்டும், அதெல்லாம் எதுவும் கணக்கில்லை. உங்கள் மனம் போல் நீங்கள் சாப்பிடாம தான் படிக்கணும்னு ஆசைப்பட்டு விரதம் இருந்து கூட நீங்கள் தாராளமாக படிக்கலாம். நான்வெஜ் விரதம் இருக்கலாம், இல்லைன்னா ஸ்வீட் விரதம் இருக்கலாம், இல்லைன்னா அரிசி விரதம் ஏழு நாள் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு என்றைக்கு சப்தாகம் தொடங்குறோமோ அந்த சப்தாகம் தொடங்கி சப்தாகம் முடியிற வரைக்கும், மகா சமாதி தினம் வரைக்கும் அந்த ஓ ஏழு நாள் ஏழு நாளைக்கு நீங்கள் ஏதாவது விரதம் வேணாலும் கடைப்பிடிக்கலாம். அது மாதிரி நான் சொன்ன ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், இல்லை அரிசி சாப்பிட மாட்டேன், சுகர் சாப்பிட மாட்டேன், டீ காஃபி எடுத்துக்க மாட்டேங்கிற மாதிரி உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் ஏதாவது ஒரு விரதத்தை கடைப்பிடிச்சு நீங்கள் பாராயணம் பண்ணி பாருங்கள். அது இன்னும் இன்னும் உகந்ததாக இருக்கும், இன்னும் சூப்பர் பவர்ஃபுல்லாக இருக்கும். இதை நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்க விரும்புகிறேன்.
ஸோ என்ன விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பம். அண்ட் PARAYANAM பண்ணணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் முடிவு பண்ணி தொடங்குங்க. பாபா உங்களுக்கு உடனிருந்து துணையாக இருப்பார். ஸோ அதையும் மீறி நான் வந்து நான்வெஜ் சாப்பிட்லாமா, பீரியட்ஸ் ஆகும்போது படிக்கலாமா அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்கள் மனம் போல் பீரியட்ஸ் ஆனாலும் தாராளமாக படிங்க. நான்வெஜ் சாப்பிட்டாலும் முட்டை சாப்பிட்டாலும் நீங்கள் குளிச்சுட்டு படிங்க. காலையில் நான்வெஜ் சாப்பிட்றீங்கன்னா சாயந்தரம் போல் த நீங்கள் வந்து தலைக்கு தான் ஊற்றணும் அப்படின்னு இல்லை, மேலுக்குனாலும் குளிச்சுட்டு விபூதியை பூசிட்டு உதி தண்ணியை கலந்து குடிச்சிட்டு சச்சரத்தை தொடுங்க. தொட்டு நீங்கள் தாராளமாக படிக்கலாம். முட்டை சாப்பிட்றதுக்கெல்லாம் அதை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் தாராளமாக அப்படியே பண்ணிக்கலாம். அண்ட் பீரியட்ஸ்னாலும் குளிச்சுட்டு வந்து சச்சரதம் படிங்க, எந்த ஒரு குற்றமும் இதில் இல்லை. இதையும் மீறி உங்களுக்கு ஒரு தடங்கள் வருது அப்படின்னா அந்த கர்ம வினை தான் உங்களுக்கு அந்த தடங்களை கொடுக்குதுங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. நீங்கள் சச்சரம் படிக்கும்போது உங்களுக்கு ஒரு தடங்கள் வருது அப்படின்னா நீங்கள் சச்சரதம் படித்தா உங்களுக்கு நல்லது நடக்கும்னு அர்த்தம். அந்த நல்ல நல்லது உங்களுக்கு நடக்க விடாமல் உங்களுடைய வினை கர்மா வந்து உங்களை தடுக்கும். அது ஒரு தடை கற்களை போடும். ஸோ அது கல் விழுந்துருச்சுன்னு நீங்கள் நிறுத்திட்டீங்கன்னா நமக்கு தான் நஷ்டம். என்ன க தடங்கள் வந்தாலும் அதை அகற்றி வீசி தூக்கி வீசிட்டு நீங்கள் உட்காந்து படிக்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த தடங்களை எல்லாம் பாபாவே நீக்கிடுவார். உங்கள் வழிகள் இருக்கு வழிகளில் இருக்கும் தடங்களை எல்லாத்தையும் அவரே நீக்கி உங்களுக்கு ஸ்மூத்தாக நீங்கள் படிக்கிறதுக்கு அவர் ஏற்பாடு பண்ணுவார், ஏதுவாக பண்ணுவார். ஸோ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா உங்களுடைய எண்ணத்தில் தான் இருக்குது. படித்தே தீரணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா அந்த எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் வழியில் இருக்கிற பாதையில் இருக்கிற அந்த கற்களை எல்லாம் அவர் தூக்கி வீசி அகற்றி, அவரே தூக்கி அகற்றி வச்சு உங்களுக்கு படிக்க உறுதுணையாக அவர் இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், கண்டிப்பாக பண்ணுவார். கோயிலுக்கு போகணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சமாதி தினத்தன்னைக்கு கோயிலுக்கு போங்க. போகும்போது மாலை, பூவு, அபிஷேக பொருள், பிரசாதம்னு எதையாவது ஒன்று செஞ்சு கொண்டு போகலாம். இல்லை ஸ்வீட்டெல்லாம் ஏதாவது வாங்கிட்டு போகலாம். உங்கள் விருப்பம் போல் எல்லாமே. எதுவுமே என்னால் முடியல அப்படின்னா கடல உருண்டையாவது நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு போய் கோயிலில் இருக்கிற எல்லாருக்கும் நீங்கள் கொடுக்கலாம். அண்ட் அன்னைக்கு அன்னதானம் மறக்காமல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. யாராவது ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணுங்கள், இல்லை கோயில் குளத்துக்கு போய் கூட நீங்கள் அன்னதானம் செய்யலாம். ஓகேங்களா? ஸோ கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் இருக்கிற பாபாவுக்கே புதுசாக ஒரு ட்ரெஸ் போட்டு அலங்காரம் பண்ணி பூ புஷ்பம் மாலையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி தீப தூபம் ஆராதனை பண்ணி ஒரு வீட்டில் ஒரு நாளில் இருக்கிற நாலு வேளை ஆரத்தியையும் பண்ணி ஆரத்தி காட்டி அபிஷேகம் பண்ணி பிரம்ம முகூர்த்தத்தில் வேணாலும் பண்ணலாம், இல்லை எந்த நேரத்தில் வேணாலும் அபிஷேகம் பண்ணி நீங்கள் அவருக்கு பூஜை பண்ணலாம். ஆரத்தி பாடல் பாடுங்க, பஜனை தெரியும்னா பாடுங்க. இது எல்லாமே செஞ்சு நீங்கள் வீட்டிலையே பிரசாதம் செஞ்சு அவருக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக படைச்சு அதை நீங்களும் சாப்பிடலாம். இதுதான் வந்து ஒரு பேசிக் ஈஸியான ப்ரொசீஜர்.
அடுத்தது நீங்கள் வந்து உங்களுக்கு தியானம் செய்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பண்ணலாம். ஓம் சாய்ராம் அப்படின்னு அன்றைக்கி நாள் ஃபுல்லாக நீங்கள் டைரியில் எழுதலாம். நூற்றி எட்டு வாட்டி அன்றைக்கி எழுதலாம். இந்த மாதிரி பண்ணலாம். அண்டு ஒரு மத்தியானம் ரெண்டரை மணி போல் நீங்கள் வந்து அவரை நினச்சி தியானம் பண்ணுங்கள். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இல்லை அரை மணி நேரம். ஏன்னா ரெண்டரை மணிக்கு தான் பாபாவுடைய உயிர் வந்து பிரிஞ்சுது இல்லைங்களா? அவருடைய உடலை விட்டு அந்த ஆன்மா வந்து வெளியே போகுது. அந்த பூத உடலை விட்டு அவர் வெளியே போன நேரம் வந்து ரெண்டரை மணி. ஸோ ரெண்டரை மணிக்கு நீங்கள் வந்து தியானம் பண்ணுங்கள். பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ அரை மணி நேரமோ உங்கள் விருப்பம் போல் அவரை நினச்சிக்கோங்க. அவருடைய நாம ஜபத்தை வந்து ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம்னு, இல்லைன்னா உங்களுக்கு விருப்பம் உள்ள அவருடைய நாம ஜபத்தை நீங்கள் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் அந்த அந்த நேரத்தில் நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா ரெண்டே காலுக்கு தொடங்கி ரெண்டரை வரைக்கும் சொல்லலாம். மேக்ஸிமம் நீங்கள் வந்து அந்த ஹாஃப் அன் ஹவர் டூ ஃபிஃப்டீன்லேருந்து டூ ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கிற டைமை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அவர் நா நாமத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருங்க, அவரை நினச்சிக்கிட்டே இருங்க. ஏன்னா அந்த நேரத்தில் தான் அவர் வந்து உயிர் நீத்த அந்த நேரம் வந்து அந்த ரெண்டரை மணி அப்படிங்கிறதுனால. ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் உங்கள் எல்லாருக்கும் தேவையான டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். குரூப்போடைய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். நோ கம்பல்சரி உங்களுக்கு வந்து எதை என்னோடய கைடன்ஸோடு படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். எனக்கு எண்ணிக்கை முக்கியம் இல்லை, கலந்துக்கிறது என் குரூப்பில் எத்தனை பேர் இருக்காங்கிறது எனக்கு முக்கியம் இல்லை. மகா சமாதியை ஒட்டி நடத்துகிற இந்த பாராயணத்தில் எத்தனை பேர் படிக்கிறீங்கிறதான் எனக்கு எப்போவுமே முக்கியம். இதை நான் ஒவ்வொரு தடவையும் குரூப்பில் சொல்கிறது தான். நான் குரூப்பில் நீங்கள் வ இருந்தீங்க அப்படின்னா நான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிக்கலாம். அண்டு அப்பப்போ உங்களுக்கு நான் மோட்டிவேஷன் கொடுத்துக்கிட்டு இருப்பேன். அதை நான் எப்பயும் போல் இந்த வாட்டியும் செய்ய முயற்சி பண்ணுறேன். அது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ படிக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு படிங்க, படிக்க முயற்சி பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா பிரச்சனையே இல்லை. உங்கள் வீட்டிலையே உட்காந்து இப்போ நான் வீடியோவில் காட்டின இந்த சார்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு வீட்டிலையே உட்காந்து நீங்கள் தாராளமாக படிக்கலாம். ஓகே மகளே, ஸோ என்ன வேண்டுதல் இருக்கோ நல்ல மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு சமாதி தினத்தன்னைக்கு பாராயணம் பண்ணுங்கள். உங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றி பாபா வந்து உங்களுக்கு சகல சௌபாகியத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு நானும் பாபா கிட்ட வேண்டிக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா அந்த லைக் பட்டனை தட்டிட்டு கமெண்ட்டும் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.